GI-PKL 2025 முதல் போட்டியில் தமிழ் லயன்ஸ் விசஸ் பஞ்சாபி டைகர்ஸ் பலப்பரீட்சை. ஒட்டுமொத்த kabaddi ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த குளோபல் இந்தியன் பிரவாசி kabaddi league இன்று மாலை 6 மணிக்கு பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கிறது. முதல் போட்டியில் தமிழ் லயன்ஸ் மற்றும் பஞ்சாபி டைகர்ஸ் அணிகளும் மோதுகின்றன. குளோபல் இந்தியன் பிரவாசி kabaddi league 2025 தொடரின் முதல் சீசன் இன்று மாலை 6 மணிக்கு தொடங்கியுள்ளது. இதில் முதல் போட்டியில் தமிழ் லயன்ஸ் மற்றும் பஞ்சாபி டைகர்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி குருகிராம் பல்கலைக்கழகத்தில் நடைபெறுகிறது. 13 நாள் நீடிக்கும் இந்த லீக் ஆண்கள் போட்டிகளுடன் தொடங்கும். முதல் GI-PKL போட்டிகள் தமிழ் லயன்ஸ் அணியும் பஞ்சாப் டைகர்ஸ் அணியும் மோதுகின்றன. ஆசியா, ஐரோப்பியா மற்றும் ஆப்பிரிக்காவை சேர்ந்த திறமை வாய்ந்த வீரர்களை ஒன்றிணைக்கும் இந்த தனித்துவமான சர்வதேச kabaddi லீகின் முதல் சீசனை நடத்த குருகிராம் பல்கலைக்கழகம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. பிரவாசி sports அசோசியேஷன் தலைவர் காந்தி டி சுரேஷ், குருகிராம் பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடுகளை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லீக் இந்திய விளையாட்டுக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை கொண்டு வரும் என்றும் தெரிவித்துள்ளார். குருகிராம் பல்கலைக்கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர், GI-PKL நடத்துவது எங்களுக்கு மிகவும் பெருமையான விஷயம். வீரர்களும் பார்வையாளர்களுக்கும் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை உறுதி செய்ய நாங்கள் இரவும் பகலுமாக உழைத்துள்ளோம். இந்த லீக் வெறும் போட்டி மட்டுமல்ல, இது நமது விளையாட்டு உணர்வையும் கலாச்சார பாரம்பரியத்தையும் கொண்டாடும் ஒரு விழா என்றார். 6 ஆண்கள் அணிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றன. ஆண்களுக்கான போட்டி 6 மணிக்கு தொடங்கியுள்ளது. மேலும் இன்று 3 போட்டிகளும் நடைபெற்றுள்ளது. மராத்தி வால்கர்ஸ் மற்றும் போஜ்புரி லெபர்ட்ஸ் மற்றும் தெலுங்கு பாந்தர்ஸ் மற்றும் தமிழ் லயன்ஸ், பஞ்சாபி டைகர்ஸ் மற்றும் ஹரியான்வி ஷார்க்ஸ். பெண்கள் போட்டிகள் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று தொடங்கும். பெண்கள் அணி மராத்தி பால்கன்ஸ், போஜ்புரி லெபர்ட்ஸ் மற்றும் தெலுங்கு சீட்டாஸ், தமிழ் லயன்ஸ், பஞ்சாபி டைகர்ஸ் மற்றும் ஹரியானவி ஈகிள்ஸ் என்றும் அணிகளும் உள்ளன. டெல்லி மற்றும் நொய்டாவினுடைய சலசலப்பான தெருக்களில் இருந்து ஹைதராபாத்தின் துடிதுடிப்பான கலாச்சார மையங்கள் மற்றும் மும்பையின் கடற்கரை வரை GI-PKL தனது துணிச்சலான மற்றும் துடிப்பான வெளிப்புற பிரச்சாரத்தின் மூலம் பொதுமக்களுடைய கற்பனையை கவர்ந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.